Hi police, welcome to Muppadai Training Academy. So TNUSRB தரப்புல இருந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான கால்ஸ் ஃபார் தான் வர இருக்குதுன்ற அனௌன்ஸ்மெண்ட் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வந்து நவம்பர் எண்டு அல்லது டிசம்பர் மாதம் வந்து இந்த கால் ஃபார் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வரும், அதாவது 1000 காலி பணியிடங்களாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒரு சில நம்ப தகுந்த தகவல்கள் வந்ததின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக 1000 ப்ளஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கான காலி பணியிடங்கள் AR plus taluk, நான் சொல்றது டெக்னிக்கல் சேர்க்காம ஃபிங்கர் பிரிண்ட் சேர்க்காம AR plus taluk SIA வந்து கிட்டத்தட்ட 1000 ப்ளஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கான காலி பணியிடங்கள் வருவதாக சொல்லி இருக்கிறார்கள். அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கால் ஃபார் வரும்போது நம்ம அதுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகி தயாராக இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து எஸ்ஐ மிஸ் பண்ணவங்க ரொம்ப வருஷம்லாம் கேப் விடல, ஜஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்ல தான் அவங்களுக்கு எஸ்ஐக்கான ரிசல்ட்ஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. ஃபைனல் ரிசல்ட்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கேண்டிடேட்ஸ். அப்போ அவங்கள யாராவது தோல்வி அடைந்திருந்தால் அவர்கள் முழு உத்வேகத்தோட செயல்படக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி ஏற்கனவே படிச்சு ரிட்டர்ன்ல கோட்டை விட்டவங்க உள்ள வருவாங்க, ஏற்கனவே இப்போ புதிதாக வாய்ப்பை தேடிட்டு இருக்கவங்க உள்ள வருவாங்க. ஸோ இந்த முறை ஹெவி காம்படிஷன் ப்ளே பண்ணும் இந்த 1000 வேகன்சிஸ்ல. அதாவது 444 வேகன்சின்னும் போது அவ்வளோ ஹெவியாக ப்ளே பண்ணி கிட்டத்தட்ட 10 மார்க் தான் கட் ஆஃப்க்கு குறைச்சலா இருந்தது. ஆனால் இந்த முறை 1000 ப்ளஸ் சப் இன்ஸ்பெக்டர் வேகன்சி இருக்கும்போது அதிக அளவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து நிலவக்கூடிய நிலைமையில இருக்கு. ஸோ நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம இயர் இயராக இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த ஜாப்ன்றதையே அச்சீவ் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், இதுதான் ரைட் டைம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எஸ்ஐ ஆகணும்னு எஸ்ஐ தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இப்போயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எங்களது பயிற்சி நிறுவனத்தில் முப்படை பயிற்சி நிறுவனத்தில் புதிய வகுப்புகள் எப்போது துவங்கும்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் தான் 5ஆம் தேதி புதிய வகுப்புகள் தொடங்குது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வேலூர் பிரான்ச்சுக்கு இந்த நம்பர் 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சி பிரான்ச்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க 8111070708 அல்லது 706 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. காக்கி அணிவதை உறுதி செய்யுங்க, துயரம் தாண்டி துணிவுடன் வெல்க. ஏன் நான் துயரம் தாண்டி துணிவுடன் வெல்கன்னு சொல்றேன்னா, ஏற்கனவே நம்ம பட்ட கஷ்டம் எஸ்ஐல வந்து கோட்டை விட்டுருப்பாங்க சில பேர். சில பேர் அந்த 0.5, 0.25, 1 மார்க் 2 மார்க்லாம் போயிருக்கும். அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல சான்ஸ் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. ஸோ இதுலேயும் எஸ்ஐலையும் வந்து ஃபிசிக்கலில் எதனா மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்பது நோட்டிஃபிகேஷன் வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதையும் நம்ம வந்து கவனத்தோடு பார்த்து நம்ம இந்த முறை எஸ்ஐ எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு நம்மளுடைய காக்கி சட்டைன்ற அந்த ட்ரீமை அச்சீவ் பண்ணி நம்ம ஒரு காக்கி சட்டையை அணியணுன்றது தான் என்னுடைய நினைப்பும் என்னுடைய வாழ்த்துக்களும் அதை நோக்கி தான் உங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே அதை வந்து ஜெயிக்கிறதுக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.